திருச்சிற்றம்பலம். அருள்மிகு மங்களாம்பிகையுடனாகிய தடுத்தாட்கொண்ட நாதர் திருவடிகள் போற்றி போற்றி. சுந்தரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா, எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை. வைத்தாய் பிணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள் அத்தா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. நாயேன் பல நாளும் நினைப்பின்றி மனத்துன்னை பேயாய் திரிந்தைத்தேன் பெறலாக அருள் பெற்றேன். வேயார் வினை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள் ஆயா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. மன்னே மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை பொன்னே மணிதானே வைரமே பொருதுந்தி மின்னார் பிணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள் அன்னே உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. முடியேன் இனி பிறவேன் பெரின் மூவேன் பெற்ற மூர்த்தி கொடியேன் பல பொய்யே உரைப்பேனை குறிக்கொள்நே. செடியார் வினை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள் அடிகேள் உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. பாதம் பணிவார்கள் பெரும் பண்டம் அது பணியாய் ஆதன் பொருளானேன் அறிவில்லேன் அருளாளாம். தாதார் வினை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள் ஆதி உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. தன்னார் மதிசூடி தழல் போலும் திருமேனி என்னார் புறமொன்றும் எரி உண்ண நகை செய்தாய். மன்னார் வினை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள் அண்ணா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. ஊனாய் உயிரானாய் உடலானாய் உலகானாய் வானாய் நிலனானாய் கடலானாய் மலையானாய் தேனார் வினை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள் ஆனாய் உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. ஏற்றார் புறமொன்றும் எரி உண்ண சிலை தொட்டாய் தேற்றாதன சொல்லி திரிவேனோ செக்கர்வானீர். ஏற்றாய் வினை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள் ஆற்றாய் உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. மழுவால் வலன் ஏந்தி மறைவோதி மங்கை பங்கா தொழுவார் அவர் துயராயின தீர்த்தல் உண தொழிலே. செழுவார் வினை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள் அழகா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. காரூர் புனலெய்தி கரை கல்லி திரை கையால் பாரூர் புகழெய்தி திகழ் வன்மாமணி உந்தி சீரூர் வினை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள் ஆரூரனை பெருமார் காளல்லேன் எனலாமே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அருள்மிகு பாலாம்பிகையுடனாகிய நெய்யாடி அப்பர் திருவடிகள் போற்றி போற்றி. திரு ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
மையாடிய கண்டன் மலை மகள் பாகமதுடையான் கையாடிய கேடில் கரி உரி மூடிய ஒருவன் செய்யாடிய குவளை மலர் நயனத்தவளோடும் நெய்யாடிய பெருமானிடம் நெய்த்தானமெனீரே. பறையும் பழி பாவம் படு துயரம் பல தீரும் பிறையும் புனல் அறவும் படு சடையும் பெருமான் ஊர் அறையும் புனல் வரு காவிரி அலை சேர் வடகரை மேல் நிறையும் புனை மடவார் பயில் நெய்த்தானமெனீரே. வேயாயின பாட பெருநடமாடிய பெருமான் வேயாயின தோழிக்கொரு பாகம் மிக உடையான் தாயாகிய உலகங்களை நிலை பேருசை தலைவன் நேயாடிய பெருமானிடம் நெய்த்தானமெனீரே. சுடுநீரணி அண்ணல் சுடர் சூலம் அனலேந்தி நடுநள்ளிருள் நடமாடிய நம்பன் உறையிடமாம் கடுவாளில அறவாடுமிழ் கடல் நஞ்சமதுண்டான் நெடுவாழைகள் குதி கொள்ளுய நெய்த்தானமெனீரே. நுகரார மொடேலம் மணி செம்பொன்னுரை உந்தி பகராவரு புனல் காவிரி பரவி பணிந்தேத்தும் நிகரான் மணலிடு தன் கரை நிகழ்வாயனை தான நகரானடி ஏத்த நம்மை நடலை அடையாவே. விடையார் கொடி உடையௌவனல் வேந்தான் வெல எழும்பும் உடையார் நறு மாலை சடை உடையார் அவர் மேய உடையே புனல் பாயும் வயல் பொழில் சூழ்ந்தனை தானம் அடையாதவர் என்றும் அமர் உலகம் அடையாரே. நிழலார் வயல் கமழ் சோலைகள் நிறைகின்றனை தானத்து அழலானவன் அனலங்கையில் ஏந்தி அழகாய கழலானடி நாளும் கழலாதே விடலின்றி தொழலாரவர் நாளும் துயரின்றி தொழுவாரே. அறையார் கடலிலங்கை கிரை அணிசேர் கையிலாயம் இறையார முனெடுத்தான் இருபது தோளிர ஊன்றி நிறையார் புனல் நெய் தானன நிகழ் சேவடி பரவ கரையார் கதிர் வாழிந்தவர் கடலே துதல் கதியே. கோலம் முடி நெடுமாலொடு கொய்தாமரையானும் சீலம் அறிவரிதாய் ஒளி திகழ்வாயனை தானம் காலம் பெறமல நீரவை தூவி தொழுதேத்தும் ஞாலம் புகழ் அடியார் உடல் உருநோய் நலியாவே. மத்தம் மலி சித்தத்திரை மதியில் அவர் சமணர் புத்தர் அவர் சொன்னம் மொழி பொருளா நினையேன் மென் நித்தம் பயில் நிமலன் உரை நெய்த்தானமதேத்தும் சித்தம் உடை அடியார் உடல் செருநோய் அடையாவே. தலமல்கிய புனர்காழியுள் தமிழ் ஞான சம்பந்தன் நிலமல்கிய புகழான் மிகு நெய்த்தான நிகரில் பல மல்கிய பாடல் இவை பத்தும் மிக வல்லார் சில மல்கிய செல்வன் அடி சேர்வர் சிவகதியே. திருச்சிற்றம்பலம்.